வர மஸ்து ஆசனுதார வர மஸ்து நேசகுமாரன் மையான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதிசெய், மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய்.
இந்த நாளிலும் மணமக்களுக்கும் நமக்கும் வேண்டிய இறை வார்த்தையை அருமையான கிருபை ஊழியத்தை அதனுடைய ஆரம்பித்து அதை நடத்தி வருகிற அருமையான பொற்செல்வன் ஆசிரியர் வந்திருக்காங்க. அவங்க கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பாங்க.
சென்ட்ரல்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் வெகு சுருக்கமாக சில வார்த்தைகளை உங்கள் மத்தியில வைக்கும்படி ஆசிக்கிறேன். தான் மாப்பிள்ளை வீட்டார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னால் நான் டாக்டர் செம்ராஜன்ட்ட மாப்பிள்ளை யாருன்னு கூட கேட்கல. அவர் நியூஸை சொன்னபோது சரி ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், காரியங்கள் நடக்கிறது என்று விட்டு விட்டேன். என் மனைவி கேட்டாப்புல, யார் மாப்பிள்ளை வீட்டான்னு கேட்டீங்களா? கேட்கல, பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னேன். இங்கே வந்து பார்த்தபோது மிகவும் நெருங்கின வீட்டார். நம்ம மத்தியில் மாப்பிள்ளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்களே, அவங்கள பார்த்து கொஞ்சம் பயந்துருப்பீங்க. ஏன்னா அவங்க பிரின்சிபல் ஆஃப் அ ஸ்கூல். இங்கேயும் ஆஸ் அ பிரின்சிபல் எல்லாத்தையும் என்ன செய்துட்டாங்க, ஒரு மிரட்டிட்டாங்க. அதனால அருமையான அண்ணன் எபனேசர் அவங்க எனக்கு பல வருடங்களாக பழக்கம், மாணவ பருவத்திலிருந்து நான் பழகினவர்கள். அவர்கள் உறவினராக இருந்தாலும் உறவினராய் பழகவில்லை, ஊழியத்தின் அடிப்படையில் தான் நான் அதிகமாக பழகினேன். அவங்களுக்கு அண்ணன், அவங்க சித்தி மகன்தான் சகோதரர் அகஸ்டின் ஜெபக்குமார். என்ன பெரியம்மா மகன், பெரியம்மா மகன் தான் அவங்க சகோதரர் அகஸ்டின் ஜெபக்குமார். அவங்க அகஸ்டின் மணமகன் வீட்டாருக்கு மணமகள் வீட்டாருக்கும் ரொம்ப நெருங்கின சொந்தம். அண்ணன் நான் சொல்கிறேன், முறைன்னா மாமா வரும். ஆனால் நான் 12வது வகுப்பில் அவங்கள அண்ணன் கூப்பிட்டு பழகினேன். அதனால இன்னைக்கு வர அவங்க யார் தான் எனக்கு அண்ணன் தான். அதனால அவர்களை நான் முறை சொல்லி நான் ஒருபோதும் அழைக்கிறது இல்லை. நல்ல ஒரு இரண்டு குடும்பமும் நல்ல ஒரு ஊழிய பிணைப்பில் அவங்கள எந்த ஸ்தாபனத்தோடு இணைக்கிறது அப்படின்லாம் பார்க்க முடியாது. ஈவன் தோ டாக்டர் செம்ராஜன் என்னுடைய தாய் மாமாவுடைய மகன், படிக்கிற காலத்திலேயே பிளெஸ்ஸிங் யூத் மிஷனில் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ஜீசஸில் நல்ல தீவிரமாய் செயல்பட்ட ஒரு நபர். அவங்களுடைய அம்மாவுடைய அப்பாவை போய் பார்த்தேன், டாக்டர் நான்சி அவங்க தகப்பனாரை திண்டுக்கல்ல கன்வென்ஷன் பேச போன போது தான் அவங்கள சந்தித்தேன். அவங்க எஃப்எம்பிபியில் ஒரு பெரிய பிக் ஷாட். அவங்க எஃப்எம்பிபிக்காக நிறைய செய்திருக்கிறாங்க. இப்படி எங்கள் மாமா சிஎஸ்ஐயை கலக்கின ஒரு ஆள், டயசிஸை. இப்படி எல்லாரும் ஒவ்வொரு வகையில் ஆண்டவருடைய ஊழியத்தில் அவர்கள் இணைக்கப்பட்டதனுடைய அந்த சந்ததியினுடைய ஆசீர்வாதத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். முற்பிதாக்களின் ஆசீர்வாதம், முன் பெற்றோரின் ஆசீர்வாதம் எல்லாவற்றிற்கும் மேற்பட்டதாக இருந்து என்கிற அந்த கிருபையினுடைய அந்த வார்த்தை இவர்களுடைய குடும்பத்தில் நிறைவேறி இருக்கிறது. அதற்காக தேவனை துதிக்கிறேன். சுருக்கமாய் சில வார்த்தைகளை மட்டும் நான் வைக்க விரும்புகிறேன். வேதத்தில் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 32வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவர் அந்த நிருபத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 21வது வசனத்திலிருந்து குடும்பத்தை குறித்து பேசிக்கொண்டு வந்துவிட்டு கடைசியில் அவர் சொல்லுகிறார், இந்த ரகசியம் மிகவும் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு தொடர்ந்து 6ஆம் அதிகாரத்திலும் குடும்பத்தை குறித்து பேசுகிறார். சிலர் இந்த வார்த்தையை இப்படி சொல்லுவாங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் குடும்பத்தை குறித்து பேச ஆரம்பிச்சாரு, பேசிட்டு ஐயோ இந்த குடும்ப சிக்கல்ல நம்ம தலையை கொடுத்தோன்னா அது பெரிய இடியாப்ப சிக்கல், இது தலையை கொடுத்துட்டு வெளியே வர்றது யாரையா உண்டு அப்படின்ட்டு தான் கழுவுற மீன் நழுவுற மாதிரி நான் சபையை பற்றி தான்யா பேசுறேன், கிறிஸ்துவை பற்றி தான் பேசுறேன், குடும்பத்தை பற்றி பேசலைன்னு சொல்லுகிறாருன்னு சொல்லுகிறத நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இதை கற்றுக்கொள்ளும் பொழுது இல்லை, குடும்பம் என்பது கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இடையிலுள்ள உறவினுடைய வெளிப்பாடு என்கிறதை உணர்த்துவதற்குத்தான் சொல்லுகிறார். அங்கே ரகசியம் என்ற வார்த்தை மூலப்பதத்தில் உள்ள வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த வார்த்தை இந்த ரகசியம் என்கிறது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் விவரிக்கப்படக்கூடாத அதிசயம். இவர்கள் பிரவேசிக்க இருக்கிற குடும்ப வாழ்க்கைக்கு வேதத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுக்கிற பெயர் என்னதுன்னா விவரிக்க கூடாத அதிசயம். இந்த கல்யாணத்துக்கு முன்னால இப்படி இப்போ பூலாம் வச்ச பிறகு, என்கேஜ்மெண்ட்லாம் பண்ண பிறகு ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபோனை கூட பகிர்ந்து கொள்வாங்க. நீங்களும் செல்ஃபோன் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையோ எனக்கு தெரியல. ஏன்னா செல்ஃபோனை ஒரு சிம் கார்டு ஒன்று போட்டு அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வாங்க. அந்த சிம் கார்டில் ஒருத்தர்கிட்ட தான் பேச முடியும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறோன்னு சொல்லுவாங்க. இந்த ஷார்ட் பீரியடில் புரிஞ்சுக்கலாம் முடியாது. இது எப்போ வர புரியணும்னா அட் டு the end வர புரிய வேண்டியது. அதனால தான் இதற்கு வேதம் சொல்லுகிறது விவரிக்க மாட்டாத அதிசயம். இந்த விவரிக்க மாட்டாத அதிசயத்தை குறித்து அவர் அங்கே பேசும்போது இப்படி பேசுகிறார். கிறிஸ்துக்கும் சபைக்கும் உள்ள உறவு, அவர் அதையே சுட்டிக்காட்டி பேசிக்கொண்டே வருகிறார். கிறிஸ்து சபையினிடத்தில் அன்பு கூறுவது போல, சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது போல, கிறிஸ்து சபையை போஷித்து காப்பாற்றுவது போல என்றே எபேசியர்கள் நிருபத்தில் கிறிஸ்து மன்னித்தது போல என்று சொல்லி பேசிக்கொண்டே வருகிறார். அப்ப இந்த கிறிஸ்து எப்படி அவர் மன்னித்தார், எப்படி அவர் அன்பு கூர்ந்தார், எப்படி ஆண்டவர் அந்த சபையை அவர் நடத்துகிறார் என்கிறத பார்க்கும்போது, இந்த சபையை மீட்டுக் கொள்வதற்காக எப்படி வந்தார் என்று சொல்லி வரும்போது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை உங்கள் முன்னே வைக்க விரும்புகிறேன். முதலாவது, அவர் என்ன செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது, வெறுமையாக்கினார். தம்மை வெறுமையாக்கினார். கிறிஸ்துவை போல நான் இப்போ இந்த குடும்ப வாழ்க்கையில பிரவேசிக்க போகிற நீங்க என்ன செய்யணும்னா, ஒருவரை ஒருவர் வெறுமையாக்குங்க.
சந்திக்கப்படாமல் போகும் பொழுது என்ன ஏற்பட்டு விடுகிறது என்று சொன்னால், விரக்திகள் ஏற்பட்டு விடுகிறது, சில காரியங்கள் ஏற்பட்டு விடுகிறது. எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நீங்கள் எதிர்பார்ப்புகள்.